வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சிபிசிஎல் கழிவு எண்ணெய் மழைநீரில் கலந்த விவகாரத்தில் திருவொற்றியூர் 6வது வட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை சிபிசிஎல் வழங்கவில்லை என்றால் ஆலையை அடிப்போம் என 6வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சாமுவேல் திரவியம் ஆவேசம். கடந்த டிசம்பர் மாதம் உருவான மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தில் மணலி சிபிசிஎல் நிறுவனத்தின் கழிவு எண்ணெய் மழைநீரில் கலந்து ஆறு மூலமாக கடலில் பரவி பெரும்பாலான பகுதிகள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளானது. பசுமை தீர்ப்பாயம் மூலம் அரசு வழியாக சிபிசிஎல் நிறுவனம் பலருக்கு நிவாரணத் தொகை வழங்கியது. இதில் 6வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 2850 பேருக்கு மட்டுமே நிவாரண உதவி வழங்கப்பட்டுள்ளது. விடுபட்ட சுமார் 5000 குடும்பங்களுக்கு நிவாரண உதவி கிடைக்காததை கண்டிக்கும் விதமாக அப்பகுதி மக்கள் தங்களின் குடும்ப அட்டை, வங்கி கணக்கு மற்றும் விண்ணப்பங்களுடன் இன்று 12.01.2024 சிபிசிஎல் நிறுவனம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் 6வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சாமுவேல் திரவியம் தலைமையில் நடைபெற்றது. இதில் 6வது வட்டத்திற்குட்பட்ட நிவாரண உதவி கிடைக்காத மதுரா நகர், சரஸ்வதி நகர், சக்தி கணபதி நகர், சுப்பிரமணியம் நகர், கலைஞர் நகர், TKS Nagar, Sivasakthi Nagar, Raja Shanmugam Nagar, TS Gopal Nagar மற்றும் அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட 14 நகர்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிபிசிஎல் நிறுவனம் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து விடுபட்டவர்களுக்கு நிவாரண உதவி வழங்கவில்லை என்றால் ஆலையை அடிப்போம் என ஆவேசமாக 6வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சாமுவேல் திரவியம் தெரிவித்தார்.
ஏமாற்றினால் உள்ளே புகுந்து அடிப்போம். ஏமாற்றினால் ஏமாற்றினால் உள்ளே புகுந்து ஆலையை காலி பண்ணுவோம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சிபிசிஎல் நிறுவனம் வேண்டாம் வேண்டாம்.
தொடர்ந்து நிறுவனத்திடம் நிவாரண உதவி வழங்க வேண்டிய குடும்ப விவரங்களை விண்ணப்பங்களாக வழங்கினார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார்.
கடந்த 4ஆம் தேதி மிக்ஜாம் புயலால் எங்களுடைய 6வது வார்டு மிகவும் பாதிக்கப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்டதின் அடிப்படையிலே நாங்கள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களையும் மற்றும் ஏனைய அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு எங்களுடைய 6வது வார்டிலே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது, கிட்டத்தட்ட 11,000 குடும்பம் பாதிக்கப்பட்டது என்று நான் ஒரு அறிக்கையை கொடுத்தேன்.
நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக சென்னையில் உள்ள அனைத்து வார்டுகளுக்கும் 200 வார்டுகளுக்கும் 6,000 ரூபாய் அவர்கள் நிவாரணம் வழங்கினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களது 6வது வார்டு, குறிப்பாக 1வது வார்டு, 2வது வார்டு, 4வது வார்டு, 6வது வார்டு, 7வது வார்டு, இந்த 5 வார்டுகளும் இந்த Chennai petroleum corporation limited CPCL நிறுவனத்தால் ஆயிலே இங்கே திறந்து விடப்பட்டு கழிவாயில், அதாவது எப்பொழுதும் மழை பெய்யும், மழை பெய்யும் போது குறைவாக தண்ணீர் வரும், அந்த தண்ணீரில் இவர்கள் கலந்து விட்டு விடுவார்கள். ஆனால் இப்பொழுது அதிகப்படியான கனமழை பெய்ததினால் 50 சென்டிமீட்டருக்கு மேலாக கனமழை பெய்ததினால் இவர்கள் ஒன்றும் பாதிக்காது என்று சொல்லி இந்த கழிவாயிலை திறந்து விட்டு விட்டார்கள். ஆனால் அதனுடைய நிலைமை இந்த 5 வார்டுகளிலும் இந்த கழிவாயில் தண்ணீர் புகுந்து பெரிய சேதத்தை விளைவித்தது. அதை நாங்கள் தமிழக முதலமைச்சர் ஐயா தளபதியார் அவர்களிடம் எடுத்து கூறினோம். அவர்கள் உடனடியே இந்த சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனிடம் வலியுறுத்தி எங்களுடைய மக்களுக்கு 7,500 ரூபாய் நிவாரணம் வாங்கி கொடுத்தார்கள். குறிப்பாக என்னுடைய வார்டிலே 11,000 குடும்பம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் வாங்கி தந்த குடும்பம் 2,850 குடும்பம். அங்கே கணக்கெடுத்த டிபார்ட்மெண்ட்டு கணக்கு சரியாக எடுக்கவில்லை. ஒரு பகுதியில் ஒரு தெருவில் எடுக்கின்றார்கள், அடுத்த தெருவில் கணக்கெடுக்கவில்லை. ஒரு வீட்டில் எடுக்கின்றார்கள், பக்கத்து வீட்டில் கணக்கெடுக்கவில்லை. இந்த குறைபாடு காரணமாக எங்களுடைய 6வது வார்டு வஞ்சிக்கப்பட்டது. அங்கே வந்தது 2,850 குடும்பத்திற்கு 7,500 ரூபாய் நிவாரணம். ஆனால் இன்னும் கணக்கெடுத்தால் 5,000 குடும்பத்திற்கு மேலேயே அங்கே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நாங்கள் கேட்பது, நாங்கள் கெஞ்சி கேட்பது, நாங்கள் எங்களுடைய உடைமைகளை இழந்துள்ளோம். எங்களுடைய அன்றாவிய பொருட்கள், எங்களுடைய வீட்டில் இருந்த மளிகை பொருட்கள், எங்கள் வீட்டில் இருந்த மருந்து பொருட்கள், எங்கள் வீட்டில் இருந்த உடைமைகள், பிரிட்ஜு, டிவி போன்ற நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த பொருட்கள் எல்லாம் இந்த CPCL நிறுவனத்தால் அவர்கள் அழித்துவிட்ட அந்த கழிவு ஆயில் தண்ணியால் மோசம் போய்விட்டது. இதனை தான் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய தமிழக ஐயா தளபதி அவர்களுடன் நாங்கள் கெஞ்சி கேட்பது, எங்களுக்கு நிவாரணம் கொடுத்துள்ளீர்கள், சந்தோஷம், உங்களுக்கு உங்கள் பாதம் தொட்டு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு விடப்பட்டுள்ள இந்த 5,000 பேருக்கு நீங்கள் உடனடியாக கணக்கெடுப்பு தந்து எங்களுக்கு இதை கண்டிப்பாக இந்த நிவாரணத்தை வழங்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய வார்டிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இன்றைக்கு மாமன்ற உறுப்பினருடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த 5000 பேருக்கும் கண்டிப்பாக இந்த நிவாரணம் வழங்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது கூட இந்த சிபிசிஎல் நிறுவனம் எங்களிடம் இந்த மனுவை பெற்றுக்கொள்வதாக அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த மனுவை பெற்றுக்கொண்டு இந்த மனு மீதாக நீங்கள் உடனே ஆய்வு செய்து உடனடியாக நிவாரணம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த ஆலையை இப்போ கொடுக்கலாம், ஆலையை முற்றுகையிடுவா அடுத்த கட்ட போராட்டம் சாலை போராட்டம் பண்ணுவீங்களா?
இப்போ எங்களுக்கு வந்து எங்கள் வார்டு மக்களுக்காக நான் வந்து கேட்டிருக்கோம். ரோடு இப்போ சாலை மறியல் பண்ணியிருக்கிறோம், அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு இன்றைக்கி இந்த ஃபார்ம்லாம் உள்ளே கொடுத்துருவோம். இவங்க உடனே ஒரு 2-3 நாள் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் பொங்கல் தாண்டியவுடன் நாங்கள் இதே இடத்தில் இன்னும் இப்போ 1000 பேர் வந்திருக்காங்க, இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேர், அதாவது யார் யாருக்கு வரலையோ 5000 பேருக்கு 5000 பேர் கூட்டு வந்து இங்கே முற்றுகை ஆர்ப்பாட்டம், ரோடு மறியல் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இதில் வந்து இது வந்து மத்திய அரசாங்கம் நிறுவனம். அந்த மத்திய அரசு நிறுவனத்திற்கு ஆதரவாக பசுமை தீர்ப்பாணையம் தீர்ப்பு கொடுத்துள்ளது. அந்த பசுமை தீர்ப்பாணையத்தை நாங்கள் கண்டிக்கின்றோம். எதற்கு கண்டிக்கின்றோம் சொன்னால், எத்தனை மக்கள் பாதித்துள்ளனர், இங்கே எவ்வளவு நிவாரணம் தர வேண்டும், எந்த ஒரு கணக்கெடுப்பும் எடுக்காமல் அவர்களே ஒரு தீர்ப்பை இவர்களுக்கு சாதகமாக வழங்குகின்றார்கள். எந்த வகையில் நியாயம்? அதனை கண்டிக்கின்ற வகையில் தான் உங்களுடைய தீர்ப்பு எல்லாம் சரி கிடையாது. எங்களுடைய மக்கள் 11,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் 6வது வார்டில் மட்டும். மட்டுமல்லாமல் 1வது வார்டு, 2வது வார்டு, 4வது வார்டு, 7வது வார்டு, 6வது வார்டு, இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீங்கள் முழுமையாக 9,000 பேர் தான் தந்துள்ளீர்கள். இன்னும் மக்கள் கணக்கெடுப்பு எடுத்து அத்தனை பேருக்கும் இந்த 7,500 ரூபாய் இந்த நிவாரணத்தை தர வேண்டும். தரவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு போவோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.